எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் தெரியுமா? நான் என்ன சொல்ல வந்தேன் மறந்துட்டேனோ? இப்போ நான் உங்கள்கிட்ட வீடியோவில் பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொல்ல வந்ததை மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லையா? எனக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம். அப்போ உங்களுக்கு இப்போ டாபிக் புரிஞ்சிருக்கும். ஞாபக மறதியை போக்குறதுக்கான என்ன சாப்பிடணும் உணவுகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற ஒரு அஞ்சு வகையான உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி அபாரமாக இருக்கும். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்களுக்கும். முக்கியமாக அந்த ஞாபக மறதி குழந்தைகளுக்கு படிப்பில் வருது, நம்மளுக்கும் வருது, ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது. முக்கியமாக வயசானவங்களுக்கு அடிக்கடி ஞாபக மறதி வருது. நான் சொல்கிற அந்த அஞ்சு உணவை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா, குழந்தைகளும் சரி பெரியவங்களும் சரி நார்மலாக உள்ளவங்களும் சரி சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா இருக்குங்க. இது உறுதி. பொதுவாக நம்ம வல்லாரக்கீரை தான் சொல்லுவோம். தினமும் சாப்பிட்ற மாதிரியாக இருக்குது வல்லாரக்கீரை இல்லையா? வல்லாரக்கீரை கிடைச்சா சாப்பிடுங்க, இல்லைன்னா நான் சொல்கிற ஒரு அஞ்சு உணவை சாப்பிட்டு வந்தீங்கன்னா பெஸ்ட்டு. என்னென்னு பார்க்கலாமா வரிசையாக? முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட். வேறு ஒன்றும் இல்லைங்க, நல்ல கொழுப்பு நிறைந்த மீன்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது என்னென்ன மீனில் இருக்குதுன்னு பார்த்தோம்னா, நம்ம ஊர் மத்தி மீனில் இருக்குது, நெத்திலி மீனில் இருக்குது, அயில மீனில் இருக்குது, சூற மீனில் இருக்குது, சாலமன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு மீனில் இருக்குது. இந்த வகையான மீன்களை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே வரும்போது உங்களுக்கு நல்ல கொழுப்பு அதிகம் கிடைக்கும். ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் மூளைக்கு தேவையான ஒன்று. இதனால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். பொதுவாக குழந்தைகள் கருவாக இருக்கும்போது தாய்மார்களை பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் கொடுப்பாங்க. அதாவது நல்ல கொழுப்பு நிறைந்த டேப்லெட் கொடுப்பாங்க, ஒமேகா டேப்லெட். இல்லை நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம் இல்லையா, நம்ம குழந்தைகளாக இருக்கும்போது மீன் மாத்திரைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு டியூப் மாதிரி இருக்குமே எல்லோ கலரில். நல்ல கொழுப்பு நம்ம உடம்பு அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு மூளை வளர்ச்சிக்கு, ஒரு கருவோட மூளை வளர்ச்சிக்கு தேவையான ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைந்த மாத்திரை கொடுப்பாங்க. அதை தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அது இந்த மீன்களில் நேச்சுராகவே இருக்குது. தொடர்ந்து மீன் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி அபாரமாக இருக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பெர்ரி பழங்கள், ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, ராஸ்பெர்ரி அப்படின்னு பல வகையான பழங்கள் இருக்குங்க. இதில் ஏன் சொல்கிறோன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய உடம்புல உள்ள கழிவு நீக்கத்தன்மை அதிகமாக இருக்குது. மூளையில் ஏகப்பட்ட கழிவு இருக்குங்க. ஏன் மற்ற பழங்களோட இது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதோட விதை இருக்கு இல்லையா, சீடு, அதுவுமே ஒரு ஃபைபர் தான். அப்போ ஃபைபர் அதிகமாக இருக்கும்போது, ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கும்போது மூளை செல்களை புதுப்பிச்சு உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக்குறதுல இந்த பெர்ரி பழங்கள் முக்கியமான பங்கு வகிக்குது. நீங்கள் அப்பப்போ டைம் கிடைக்கும்போது சாப்பிடுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள் மற்றும் கடலை எல்லாம் சேர்ந்து தான் சொல்கிறேன். உங்களுக்கு சாம்பார் பருப்பு, அந்த பருப்பு, இந்த பருப்பு, எந்த பருப்பாக இருந்தாலும் சரி தான். அப்புறம் கடலை, சிறுபயிறு, இந்த முதலாம் தானியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூளை வளர்ச்சிக்கு தேவையான புரதச்சத்தை அளித்து நம்மளுக்கு ஞாபக சக்தியை வைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. என்ன தான் நம்ம மாங்கு மாங்குன்னு படித்தாலும் சில விஷயங்களை ஞாபகம் வச்சு நினச்சாலும் அடிப்படை சத்து இல்லைன்னா நம்மளால் முடியாது. புரதங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம மூளையை பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பால் ஆனது, புரதத்தால் ஆனது. அந்த புரதம் இந்த மாதிரி பருப்பு வகைகள் நம்மளுக்கு தருது. அதனால் சமையலில் எப்படியாவது பருப்பு வகைகள் தினமும் சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா சீட்ஸு தெரியும் இல்லையா உங்களுக்கு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, இந்த பலதரப்பட்ட இயற்கையான நன்கொடை நம்மளுக்கு இருக்குங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
முழு நல்ல கொழுப்பு மட்டும்தான் இது இருக்குது. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்லாம் நிறைஞ்சிருக்குங்க, ஃபுல்லாகவே அதுதான். இது போக ப்ரோட்டீன் இருக்குது. இதை சாப்பிட்டு வரும்போது நான் சொன்ன மாதிரி நம்ம மூளை வந்து நல்ல கொழுப்பில் தான் இயங்குது. அதனால் நீங்கள் இந்த சீட்ஸ்லாம் ஸ்நாக்ஸ் பதிலாக சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி அபாரமாக இருக்கும். உடம்புக்கு தேவையான சத்துக்களும் இதில் இருக்குது. நம்மளோட மூளையோட அபார சக்தியை அதிகரிக்கிறதுக்கு கடைசியாக அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இயற்கையான ஜூஸு, பழங்கள். நம்மளுக்கு ஆரஞ்சு பழம், அப்புறம் கிரேப்ஸு, லெமன் இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. இது கழிவுகளை நீக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. நான் சொன்ன மாதிரி மூளை கழிவுகளை நீக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. இதை நீங்கள் பழமாக சாப்பிட்டாலும் சரி, பழமாக சாப்பிட்டா உங்களுக்கு ஃபைபர் சத்து நல்லா கிடைக்கும், கான்ஸ்டிபேஷன் போகிறது பயன்படும். இல்லைனா ஜூஸ் கூட போட்டு குடிச்சிக்கலாங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பண்ணுங்கள். ஆனால் ஆடட் சுகர், எக்ஸ்ட்ராவாக சுகர் மட்டும் போடாமல் நேச்சராக பழத்தில் என்ன சுகர் இருக்கோ அதே போதும். இந்த மாதிரி ஜூஸ் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மூளையோட அபார சக்தி அதிகமாகும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நான் சொன்ன ஒரு ஐந்து விஷயங்கள் நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது கூட எக்ஸ்ட்ராவாக வல்லாரக்கீரை வாரத்துக்கு ஒரு நாள் கூட சாப்பிடுங்க. உங்களோட மூளை அபார சக்தி அதிகரிக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை விரும்பி சாப்பிட்லாம். உங்களுக்கு இதில் என்ன ஃபுட்டு பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணணுங்க, ஏன்னா எல்லாருக்குமே பயன்படும் இல்லையா? அதனால் வழக்கமாக பண்ணுற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.